இன்று இங்கே என்னையும் என் கூட இருக்கிற இந்த ரெண்டு பேரையும் வாழ்த்த வந்த அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி பெற்றதை விட அந்த வெற்றியை மற்றவங்க பாராட்டி வாழ்த்தும் போது தான் இன்னும் மேன்மேல போகணும் அப்படிங்கிற அந்த ஊக்கமும் அந்த உத்வேகமும் வரும்.
மற்றவங்க இல்லை, உங்க அப்பா அம்மா நாங்க.
அந்த ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை இந்த பாராட்டு விழா நடத்தினது அவங்களுக்கு என்னுடைய தரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வந்து என்னுடைய கனவு வந்து ஒரு சிவில் சர்வெண்ட் ஆகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய எய்ம். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு. அதற்கான என்னுடைய முழு முயற்சியை கொடுத்து அந்த ஆஃபீஸர் ஆகி இங்கே இதே மேடையில் மறுபடியும் உங்ககிட்ட இருந்து பாராட்டு பெறுவேன் அப்படின்னு நம்புகிறேன். அதற்கான என்னுடைய முயற்சிகளையும் கண்டிப்பாக கொடுப்பேன். எல்லோருக்குமே ரொம்ப நன்றி.
பாராட்டு பெறுறது மட்டும் இல்லை, சமூகத்துக்கான சேவையும் செய்யணும். ஐஏஎஸ் ஆகி சமூகத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு சேவை செய்ய பாருங்க. சரி, இது கபில் வாங்க.
என்னைய அப்புறம் இங்கே இந்த கேர்ள்ஸ் எல்லாரும் வாழ்த்த வந்த எல்லாருக்கும்
எல்லாருக்கும்
நன்றி நன்றி. என்னோட பெற்றோர்கள் அண்ட் உறவினர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் எனக்கு இந்த மாதிரி மேடை பேச்செலாம் பேசி பழக்கம் இல்லை. இன்னும் அது டிசைட் ஆகாமல் தான் இருக்குது, என்ன எய்ம் எடுக்கிறது. நான் டாக்டர்னு வச்சுருந்தேன், ஆனால் எல்லா பேரும் டாக்டர் ஆகுறாங்க. ஸோ அந்த முடிவை மாற்றிக்கலாம், வேறு ஏதாவது ஆகலாம், அதனால் அந்த முடிவு எடுத்தேன்.
என்ன ஆனாலும் சரி, நீ டாக்டர் ஆனா சமூகத்துக்கு சேவை செய்யணும், என்ஜினியர் ஆனா சமூக மக்களுக்கு சேவை செய்யணும், ஐஏஎஸ் ஆனா சமூக மக்கள் சேவை செய்யணும். நீ போனதுக்கு அப்புறம் சமூகத்துக்கு பாருங்க கொஞ்ச நாள் எங்களை மாதிரி. ஓகே, நன்றி. ஐயா
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த இடத்துக்கு வந்து எங்கள் 3 பேரையும் பாராட்டுறதுக்காக. எனக்கு ரொம்ப உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தவங்களை பார்த்து, ஸ்டேட் தேர்ட் எடுத்தவங்க பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்குது. நான் இன்னும் நல்லா சாதிக்கணும், 12th இன்னும் எவ்வளோ ஹையர் செகண்டரி படித்தா நம்ம நல்லா சாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு. என்னோட ட்ரீம் வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஆகணுன்றது. என்னோட எய்ம் வந்து எல்லாருக்குமே என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உதவிகள் செய்யணுன்றது தான் என்னோட ஆசை. கண்டிப்பாக நான் செய்வேன் நம்பிக்கை எனக்கு இருக்குது. ரொம்ப நன்றி.
நீங்க சயின்டிஸ்ட் ஆராய்ச்சியாளராகும் பொழுது இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் பாண்டியர்கள் தான் அப்படிங்கிறத இந்த மக்களுக்கு, இந்த உலகத்துக்கு சொல்லணும். ஓகேவா? ரைட். இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிற நேரத்தில்.